வணக்கம். PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படங்கள் தான் என்று நான் காணப்போகிறோம். பாருங்கள். ராஜ்கிரண் ராஜ்கிரணை பிடிக்காத நடிகர் இருக்க மாட்டார். அவர் நடித்த படங்கள் எல்லாமே நச்சுன்னு இருக்கும். அப்படி நடிக்கப்பட்ட படங்களிலே வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் தான் எத்தனை என்று வரிசையாக பார்க்க போகிறோம். அவர் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள் மூன்று திரைப்படங்கள். அதுபோல் ராஜ்கிரண் படங்களை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்களில் நல்ல ஒரு வரவேற்பு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நடிகர் ராஜ்கிரண் நடிப்பு திறமை அவரை மாதிரி இருக்கும். எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாமல் நடிக்கக்கூடிய ஒரு நடிகன் யார் என்றால் ராஜ்கிரண் தான். நடிகர், இயக்குனர் போன்ற ப்ரொடியூசர் என்று பல சாதனைகளில் உள்ளவர் தான் நமது ராஜ்கிரண் அவர்கள். அவர் நடித்த திரைப்படங்களில் வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை பார்க்கலாம். முதல் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் தான் என் ராசாவின் மனசிலே. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கஸ்தூரி ராஜா. இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண், மீனா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். வடிவேல், செந்தில், கவுண்டமணி போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வடிவேல் செந்தில் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா படம் பக்காவாக காமெடியாக இருக்கும். இந்த திரைப்படங்கள் பல திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா ஓடியுள்ளது. இந்த திரைப்படம் சென்னை, மதுரை, கோவை, திண்டுக்கல், நடனா போன்ற பல இடங்களில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி வெள்ளி விழா ஓடிய திரைப்படம். ராஜ்கிரண் படத்தை பொறுத்த வரைக்கும் தாய் பாசம், மனைவி பாசம் உள்ள படமாக தான் இருக்கும் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா பார்க்க போகும் திரைப்படம் அரண்மனை கிளி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராஜ்கிரண் தான் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண், அகானா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் வடிவேலு போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் ஒரு புதுமுகங்களை வச்சு ரெண்டு பாடல்கள் வரும். அந்த பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ராஜ்கிரண் அவர்களுக்கு வர பாட்டும் சூப்பராக இருக்கும். ஏன்னா பாட்டுக்கு இசையமைத்தவர் எல்லாமே இளையராஜா தான். பொதுவாக ஒரு படத்திற்கு இசையமைக்கிறவர் இளையராஜா தான் இருப்பார். அரண்மனை கிளி இந்த திரைப்படம் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், தென்காசி, நாகர்கோயில் போன்ற பல இடங்களில் நூறு நாள் கடந்து ஓடியது. மற்ற ஒரு நாலு அஞ்சு திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடிய வெள்ளி விழா ஓடிய சிறந்த ஒரு திரைப்படம். ராஜ்கிரண் அவர் படத்தில் பொறுத்த வரைக்குமே ஃபைட் சீனு அவர் அடிச்சிக்க முடியாது. அவர் அப்படியே காலை தூக்கி சுழட்டி அடித்தானா சட்டக்கு முட்டக்கு சட்டக்கு முட்டக்குன்னு சவுண்டு வரும். அந்த அளவுக்கு ஒரு வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்கள். மூன்றாவது வெள்ளி விழா திரைப்படம் எல்லாமே என் ராசா தான். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ராஜ்கிரண் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண், வடிவேல் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் ராஜ்கிரண், சங்கீதா நடித்திருப்பார்கள். இந்த படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு சந்தன காற்றுக்குள்ளே என்ற ஒரு நாலு பாட்டுகள். இந்த பாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இளையராஜா இசையில் அந்த பாட்டு அப்படியே நமக்கு ஒரு மயங்குற அளவுக்கு அந்த பாட்டுலாம் இருக்கும். இந்த படத்தில் வடிவேலோட காம்பினேஷன் காமெடி பயங்கரமாக இருக்கும். என்னென்னா இந்த திரைப்படத்தில் கே ஆர் விஜயா தாயாகவும் நடித்திருப்பார், மருமகளாக சங்கீதாவும் நடித்திருப்பார்கள். ஒரு பக்கம் தாய் சென்டிமெண்ட், ஒரு பக்கம் மனைவியின் சென்டிமெண்ட் எல்லாம் அந்த படத்தோட. அதை விட ராஜ்கிரண் அவர்கள் எலும்பு கடிக்கிற சீன்லாம் பார்த்தீங்கன்னா கட்டக் மட்டக்குன்னு அவரை மாதிரி எல்லாருக்குமே பிடிக்கும். ராஜ்கிரணை பிடிக்காத இருக்க மாட்டாங்க. அவர் படத்தை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா இரநூறு நாள் கடந்து பல திரையரங்கில் அந்த திரைப்படம் ஓடி இருக்குது. இந்த திரைப்படத்தில் இருக்கும் பாட்டு எல்லாமே எல்லாம் super duper. Rajkiran, Sangeetha, K R Vijaya போன்ற நடிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப பாச பிணைப்பில் உள்ள படம் தான் இந்த திரைப்படம். பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அதை விட வெள்ளி விழா பல திரையரங்குகள் ஓடியது. ஒரு பத்து திரையரங்குகள் சென்னை, கோவை, மதுரை, திண்டுக்கல், சாந்தி, நடனா போன்ற திரையரங்குகள் இந்த திரைப்படம் ஓடியது. ஓகே ஃப்ரெண்ட், நமது ராஜ்கிரண் அவர்கள் நடித்த வெள்ளி விழா ஓடிய திரைப்படங்களை தான் நாம் வரிசையாக பார்த்தோம். ராஜ்கிரண் அவர்களுக்கு இந்த மூன்று திரைப்படம் தான் வெள்ளி விழா அதிகமாக ஓடியது. மற்ற நூறு நாள் ஓடிய திரைப்படங்கள்லாம் அடுத்த ஒரு கண்டென்ட்டில் போடலாம். ராஜ்கிரண் அவர்களை பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் கண்டென்ட்டில்.